ஹாய், என் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வசு யாருன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வசு பிரபாசன், வைகறை இல்லைன்னு விடியல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபாசன் என்பது வசுகளின் ஏழாவது. பிரபாச என்ற சொல்லுக்கு ஒளிர்வு, பிரகாசம், வெளிச்சம் என்று பொருள். அதாவது இருளுக்கு பிறகு பிறக்கும் முதல் ஒளியாக, நம்பிக்கையாகவும் புதிய தொடக்கமும் கொண்டு வரும் தெய்வீக சக்தி பிரபாசன் வசு. இரவு முடிந்து சூரியன் இன்னும் முழுதாக எழுவதற்கு முன் வானில் தோன்றும் அந்த மென்மையான ஒளி, அதே விடியல் சக்தி தான் பிரபாசன். இவர்களின் அடையாளங்கள்: வைகறை மற்றும் முதல் ஒளி, நம்பிக்கை மற்றும் புத்துணர்வு, தெளிவு மற்றும் விழிப்புணர்வு மற்றும் புதிய தொடக்கம். பிரபாசன் வசு மனித வாழ்வில் நம்பிக்கை இழந்த தருணங்களில் ஒளி காணுதல், இருள் நிலைநிருந்து விழிப்புணர்வு, நகர்தல் மற்றும் புதிய பாதத்தை உணர்வும் உள்ளுணர்வு ஆகியவற்றை குறிக்கிறார். இருள் நிறுத்தம் அல்லது என்பதை மென்மையாக நினைவூட்டும் சக்தி இந்த வசுவின் ஆன்மீக அர்த்தம். உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.